வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டு விசேஷம் தாங்க பார்க்க போகிறோம். தம்பிக்கு வந்து மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகிருக்கு. இன்னும் 2-3 நாள்லேயே முகூர்த்தம். முன்னாடியே வந்து உருமாலை கட்டு சீர், பட்னி தண்ணி, இந்த மாதிரி சீரெல்லாம் நிறையா இருக்குங்க. இந்த சீரில் நடக்கிற சம்பவமே இந்த மாதிரி ஏதோ கலர்ஃபுல்லாக ஃப்ரூட்ஸோட தோல் அது இதுன்னு போட்டு ஊற்றுவாங்க. தம்பிக்கு ஜாஸ்தியாகவே ஊற்றிட்டாங்க. எங்களோட உடன் பிறப்புக்கு ஊற்றும் போது நாங்கள் எல்லாருமே நோட் பண்ணிட்டு தான் இருந்தோம். அடுத்தது பொண்ணுக்கு நம்ம இதை விட பெரிய சம்பவமாக செய்கிறோம் அப்படின்ட்டு. அப்படியே அந்த சீரெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் மேலே உருமாலை கட்டு இதெல்லாமே நடந்துச்சுங்க. இல்லைன்னா கல்யாணம்னு பார்த்தீங்கன்னா என்கேஜ்மெண்ட்டு, உருமாலை கட்டு சீர், பட்னி தண்ணின்னு ஒரு 4-5 நாள் நடக்குங்க. இப்போ 2 நாளில் எல்லாத்தையும் முடிச்சிடுறோம். நான் சொன்னேன் இல்லைங்கன்னா நோட் பண்ணி வச்சுருந்தோன்னே தம்பிக்கு 2 பக்கெட் தானே ஊற்றுனீங்க, இப்போ பாருங்கள் நாங்கள் 5-6 பக்கெட்டோட ரெடியாக இருக்கோங்கிற மாதிரி நாங்கள் ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள் கையில் கிடைக்கிறதெல்லாம் போட்டு மஞ்சள் தண்ணி ஊற்றி கலக்கி வச்சுருந்தோம். நம்ம வீட்டுக்கு வரப்போகிற மருமகளுக்கு இந்த மாதிரி ஊற்றுறதுல அவ்வளோ ஒரு சந்தோஷம். இருந்தாலும் எங்கள் சித்தப்பா தலையில் ஊற்றிடாதீங்க, சாம்பாரை கலக்கிடாதீங்கன்னு புலம்பிகிட்டு இருந்தாங்க. அடுத்து நம்ம விநாயகர் சதுர்த்தி வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.